வணக்கத்துடன் இன்று சாணக்கியன் அவர்களும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் நாடாளுமன்றத்தில் எழுப்பி இருக்கக்கூடிய அதிர்வலைகள் சிங்களர்களை சிந்திக்க வைத்திருக்கும் என்பதை விட எச்சூழலிலும் தமிழர்கள் வீரமிக்கவர்கள் என்கின்ற விடயத்தை மீண்டும் பறைசாற்றி இருக்கும் என்பதுதான் நிஜம். நாம் வலையொலிகளில் நேரம் போகாத அந்த சூழல்களில் ஏதாவது திரைப்பட பாடல்களை கேட்பது வாடிக்கை. அப்படி திரைப்பட பாடல்களை கேட்கின்ற பொழுது சில பாடல்கள் காதல் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய பாடல்களாக இருக்கும், சில பாடல்கள் தத்துவங்களை சொல்லக்கூடிய பாடலாக இருக்கும், சில பாடல்கள் வீரங்களை மையப்படுத்திய பாடலாக இருக்கும். அப்படித்தான் ஒரு பாடலை பார்க்கின்ற பொழுது ஏறக்குறைய இன்று நாடாளுமன்றத்தில் நடந்த விடயத்தை மையப்படுத்தி அந்த பாடல் முதன் அந்த மையப்படுத்தி அந்த பாடல் முன்னெடுத்து வைக்கிறதா என்கின்ற கேள்விதான் மனதிற்குள் எழும்பியிருக்கும். அந்த பாடல் இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம், பகைவர்களே ஓடுங்கள் புலிகள் இரண்டு வருகின்றன என்கின்ற ஒரு பாடல் உண்டு. ஏறக்குறைய இன்று நாடாளுமன்றத்தை பார்க்கின்ற பொழுது அதுதான் நடந்திருக்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. பகைவர்களே ஓடுங்கள், இரண்டு புலிகள் இங்கு வந்திருக்கின்றன என்பதாகத்தான் இன்று நாடாளுமன்றத்தில் நடந்த அந்த விடயம் நம்மால் பார்க்க முடிகின்றது. நாடாளுமன்றத்தில் தமிழ் எம்பிக்களுக்கு பேசுவதற்கு நேரம் ஒதுக்குவது என்பது குதிரை கொம்பு. ஒவ்வொரு முறையும் அவர்கள் போராடிதான் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டிய ஒரு களமாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா கூட பல நேரங்களில் தன்னுடைய கருத்தை பதிவிடுவதற்கு அவர் போராடி தன் தான் சார்ந்த கருத்துக்களை அவர் பதிவிட வேண்டிய ஒரு களமாக இருக்கின்றது. இன்று சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே அவர் பேசுவதற்காக ஒரு முயற்சிக்கின்றார். அப்பொழுது சபாநாயகர் அவர்கள் குறிப்பிடுகின்றார், நீங்கள் பேசுவதற்கான நேரம் இல்லை, அது அனுமதி பெற்றுதான் பேச வேண்டும் என்கின்ற பொழுது இலங்கை சட்டத்திலே இருக்கக்கூடிய தொண்ணூற்றி இரண்டாவது சட்டத்தின் அடிப்படையில் நான் பேசுவதற்கான உரிமையை நான் எடுத்துக்கொண்டு பேசலாம். ஒரு நாடாளுமன்றர், அதுவும் குறிப்பாக அவசரமான ஒரு செய்தியை எடுத்து வைக்க வேண்டும் என்றால் தொண்ணூற்றி இரண்டாவது விதிகளின் முறையில் அவர் அந்த கருத்துக்களை எடுத்து வைக்கலாம் என்று சட்டம் இருக்கின்றது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நான் கருத்துக்களை எடுத்து வைக்கிறேன் என்று சாணக்கியன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சாணக்கியன் அவர்கள் எதனை மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார் என்றால், சாணக்கியன் அவர்கள் ஒரு விடயத்தை பதிவிடுகின்றார். எங்களுடைய தமிழ் பகுதியிலே திடீரென்று ஒரு குறிப்பிட்ட குழுவினர் மக்களை வாளால் வெட்டி மிரட்டக்கூடிய ஒரு களமும், மக்களை மக்களை வாளால் காட்டி அவர்களை பயங்காட்டக்கூடிய ஒரு களமும் நக நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை தடுப்பதற்கான களங்களை அரசு எடுக்க வேண்டும். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது மக்களை அச்சப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்ற கருத்தை சாணக்கியன் அவர்கள் எடுத்து வைக்கின்றார். அப்பொழுது சபாநாயகர் இல்லை, உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அப்படி பதிவிடுகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழும்புகின்றார். அவர் வைத்தியர் அர்ஜுனா இலங்கைக்காரர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சிங்கள மொழியிலே அந்த கருத்துக்களை பதிவிடுகின்றார். அவர் என்ன கருத்துக்களை பதிவிடுகின்றார் என்றால், நீங்கள் எங்களை பேசாதீர்கள் பேசாதீர்கள் என்று தடுக்கிறீர்கள், மக்கள் பிரச்சனையை பேசுவதற்குத்தானே இந்த நாடாளுமன்றம், அதற்காகத்தானே மக்கள் எங்களை வாக்களித்து பேசுவதற்கு அனுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை இந்த இடத்தில் பேசாமல் வேறு எந்த இடத்தில் போய் பேசுவது? கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சாணக்கியன் அவர்கள் பேசுகின்றார், வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் பேசுகின்றேன். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது? எங்களுடைய பிரச்சனைகளை எங்களை நீங்கள் பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சபாநாயகரை நோக்கி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக சத்தமாக பேசுகின்றார். ஆனால் சபாநாயகர் இம்முறையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பேசக்கூடாது என்று தடுக்கின்றார். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுகின்றார். உடனே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவனிடம் அவரிடம், நீங்கள் நேரடியாக மோதி பார்க்க வேண்டும் என்றால் எதற்கும் தயாராக இருக்கின்றேன், நான் இதற்கெல்லாம் பயந்தவன் அல்ல என்ற கருத்தை அவர் பதிவிட்டார். இது ஒரு பெரிய அமளி துமளியை அந்த நாடாளுமன்றத்தில் உருவாக்கியது. ஆயினும் சாணக்கியன் அவர்களும் அர்ஜுனன் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் இணைந்து களத்தில் நின்ற விடயம் உண்மையிலே பார்ப்பதற்கு கண் நிறைந்ததாக இருந்தது என்பதுதான் நிஜம். தமிழர்கள் விடயங்களை குறித்து பேசுவதற்கு தமிழ் கட்சிகளை சார்ந்த அல்லது தமிழ் மொழியை பேசக்கூடிய தமிழ் இனத்தின் அடையாளங்களாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருங்கிணைந்து பயணிப்பது என்பது உண்மையிலே அது ஒரு ஏற்புடைய செயல் என்பதை விட அது தேவையான செயல் என்றுதான் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சீறிய அந்த நிமிடங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இதுதான் தற்பொழுதுள்ள அரசியல் களத்திற்கு தேவை என்கின்ற எண்ணத்தை தான் நம்மால் எடுத்து வைக்க முடிகின்றது. எந்தவித பயமும் வைத்தியர் அர்ஜுனாவிடம் இல்லை. எடுத்த அந்த வேகத்தோடு தன்னுடைய கருத்துக்களை சிங்கள மொழியிலே அடித்து தூள் கிளப்பினார் என்றுதான் சொல்ல வேண்டும். சாணக்கியன் அவர்களும் அதற்கு சளைத்தது போல் இல்லாமல் அவரும் தான் சார்ந்த கருத்துக்களை மிக தெளிவாக எடுத்து வைத்தார். எங்கள் மண்ணில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் பேசுவதற்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கான அனுமதி கொடுக்கப்படவில்லை என்கின்ற அந்த கருத்தின் அவர்கள் வைத்த அந்த வேகமும் அவர்கள் எடுத்து வைத்த அந்த தாக்கமும் கண்டிப்பாக சிங்களர்களை சிந்திக்க வைத்திருக்கும் என்பதுதான் நிஜம். அதன் வெளிப்பாடால் தான் சிங்களத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக கொதித்ததும், வைத்தியர் அர்ஜுனாவை தூக்கி வெளியே போடுங்கள் என்று சொன்னதும், இந்த பூச்சாண்டி வேலைக்கெல்லாம் நான் பயப்பட போறவன் இல்லை என்று வைத்தியர் அர்ஜுனா எதிர்த்ததும் அந்த களத்தையும் சூடு கிளப்பக்கூடிய ஒரு விடயமாக மாற்றி இருக்கின்றது.
தமிழர்கள் பகுதிகளிலே இப்பொழுது நடந்திருக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருட்டு விடயங்கள். ஒரு காலகட்டத்தில் தமிழர்களுடைய பகுதிகளை போதை சார்ந்த விடயங்களில் தமிழ் இளைஞர்களை கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அரசு சார்ந்தவர்கள் எடுத்திருந்தார்கள். அதன் பின்னணியில் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. காரணம், தமிழர் இளைஞர்கள் தங்களுடைய சுய நினைவோடு பயணிக்கக்கூடிய ஒரு களம் அமைந்துவிட்டால் கண்டிப்பாக அவர்களுடைய தேடலும் அவர்களுடைய செயல்பாடும் இந்த அரசை சிந்திக்க வைக்கக்கூடிய அளவிற்கு மாற்றத்தை கண்டுவிடும். எனவே அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் இளைஞர்களுடைய அந்த ஆளுமை திறன்களை எல்லாம் அழித்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்களை மது, கஞ்சா போன்ற விடயங்களில் மயங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை இந்த அரசு வடக்கு கிழக்கு பகுதியில் எடுத்தது. இதனை மையப்படுத்தி பல அரசியல் கட்சி தலைவர்கள் வேதனைப்பட்டார்கள். நாடாளுமன்றத்தில் இதை குறித்த கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். காவல்துறையின் உயர் அதிகாரிகள் இதற்கு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைத்தார்கள். ஆனால் துரதிருஷ்டம், எந்த அரசியல்வாதிகளும் அதற்கு முதன்மை காட்டவில்லை. தற்பொழுது அதே தமிழர் பகுதியில் திருட்டு விடயங்கள் மிக பரவலாக பேசப்படுகின்றது. ஒரு பெண் தனியாக செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிட்டால் அந்த பெண் வீடு போய் சேருவாளா என்கின்ற விடயம் கேள்விக்குறியாக மாறியிருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு அந்த திருட்டை செய்யக்கூடிய ஒரு கும்பல் இருக்கிறது. அவர்கள் கைகளிலே வாளை எடுத்துக்கொண்டு மக்களை மிரட்டி தங்களுக்கு தேவையான விடயங்களை திருடிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். முரண்படுகின்றவர்களை வெட்டி வீசி விடுகிறார்கள். காவல்துறை செயல்பாட்டில் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை இது எழுப்பி விடுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தொடர்ச்சியாக தமிழர் பகுதியில் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை தான் சாணக்கியனும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் எடுத்தார்கள். அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? அதற்கு அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். நீங்கள் பேசுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வையுங்கள், அரசு காவல்துறையிடம் பேசி அதற்கான முடிவை எட்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் அரசும் அரசிற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களும் பேசியவர்களை வெளியே தூக்கி போடுங்கள் என்ற ஒரு கருத்தை பதிவிடுகிறார்கள் என்றால் அவர்கள் உள்மனதில் இன்னும் தமிழர்கள் மீது அந்த ஒரு விரோத போக்கு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த சூழலில் சாணக்கியன் அவர்களுக்கும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் உண்மையிலே அந்த தைரியத்திற்கு நாம் ஒரு பாராட்டை சொல்லித்தான் தீர வேண்டும். உங்களுடைய குரல்கள் நாடாளுமன்றத்தை நடுங்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.